நல்ல நடத்தைகளையும் நல்ல செயற்பாடுகளையும் தக்வாவையும் தவக்குலையும் யக்கீனையும் உருவாக்கக்கூடிய ஒரு இடமாக அல்லாஹு தாலா மஸ்ஜிதை வைத்திருக்கிறான். அனைத்து விதமான அன்றாட வாழ்க்கையினுடைய பயிற்சிகளும் அது மஸ்ஜிதில் செய்யப்படுகின்றன. எப்படி ஒரு மனிதன் பாதையில் செல்லுகிற நேரத்தில் தன்னுடைய பார்வையை தாழ்த்த வேண்டுமா, அது மஸ்ஜிதில் கொடுக்கப்படக்கூடிய பயிற்சி. ஒரு மனிதன் அன்றாட வாழ்க்கையில் ஹராத்தை செய்யக்கூடாது, ஹலாலான முறையில் தான் அவன் நடக்க வேண்டும் என்பது மஸ்ஜிதிலே கொடுக்கப்படுவது அந்த பயிற்சி. தொழுகையிலே தக்பீரை கட்டிவிட்டால், அல்லாஹு அக்பர் என்று தக்பீரை கட்டிவிட்டால் என்ன விடயத்தை தொழுகையிலே சொல்லப்பட்டிருக்கோ, எதை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்திருக்கிறார்களோ அதைத்தான் அவன் செய்ய வேண்டும். நான் சூரத்துல் ஃபாத்திஹாவை இரண்டு நிமிடங்களில் ஓத வேண்டியது இருக்கு, நான் பெரிய ஹாஃபிலாக இருக்கிறேன், குர்ஆனை நான் முழுமையாக ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு ஆயத்துகளும் எனக்கு பாடம், நான் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதாம நான் சூரத்துல் பக்ராவை ஒரு மணித்தியாலம் ரெண்டு மணித்தியாலம் நிலையிலே நின்று ஓதுவேன் என்று இவர் ஒரு நினைக்கிறார் என்றால் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது தொழுகையாக மாறாது. மஸ்ஜிதில அன்றாட வாழ்க்கையினுடைய பயிற்சியை நாங்கள் அடைகிறோம். ஒரு முஃமினை பொறுத்தவரையிலே ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிர் வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹ் என்ற ஆறு விடயங்களையும் நம்பிய ஒரு முஃமின் அனைத்து விதமான பயிற்சிகளையும் இந்த மஸ்ஜிதுக்கு வந்து அடைய வேண்டியதாக இருக்கிறது. அது வியாபார பயிற்சியாக இருக்கலாம், தன்னுடைய பார்வையினுடைய பயிற்சியாக இருக்கலாம், உள்ளத்தினுடைய பயிற்சியாக இருக்கலாம், கரத்தினுடைய பயிற்சியாக இருக்கலாம், காலினுடைய பயிற்சியாக இருக்கலாம். அத்தனை பயிற்சிகளும் இந்த மஸ்ஜிதில தொழுகையிலே அடைந்து கொள்ளுகின்றார். பாதையிலே செல்லுகிற நேரத்திலே ஒரு அன் கண்ணிய பெண்ணை பார்க்கிற நேரத்திலே அந்த கண்ணிய பெண்ணை பார்க்காமல் தன்னுடைய பார்வையை தாழ்த்த வேண்டும் என்ற பயிற்சி மஸ்ஜிதிலே எடுக்க வேண்டும். அதனால் ஒவ்வொரு முஃமினும் ஒவ்வொரு முஸ்லிமும் குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஐந்து தடவையாவது மஸ்ஜிதுக்கு வர வேண்டும். ஏன் ஏன் வர வேண்டும்? என்னுடைய அன்றாட வாழ்க்கையினுடைய பயிற்சியை, வியாபாரத்தினுடைய, இல்முனுடைய, அறிவினுடைய, அலங்காரத்தினுடைய எல்லா பயிற்சியையும் எடுப்பதற்கு மஸ்ஜிதுக்கு வர வேண்டும். ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதின், நீங்க மஸ்ஜிதுக்கு வருகிறீர்களா? குர்ஆன் சொல்லுது, நீங்க அலங்காரம் எடுத்துக்கொண்டு வாங்க, அலங்கரித்து கொண்டு வாங்க, வாசனைகள் பூசி கொண்டு வாங்க. பக்கத்தில் உள்ளவருக்கு உங்களுடைய வேர்வையினுடைய துர்நாற்றம் அடிக்கக்கூடாது. நல்ல மணங்களை பூசி கொண்டு வாங்க, நல்ல ஆடைகளை அணிந்து கொண்டு வாங்க. எங்களோட முன்னோர்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. அவர்களிடம் இருந்த ஒரு பழக்கம், அன்று நாம் சிறு வயதில் இருக்கும்போது எமது மூதாதையர்களை கண்டோம். வெண்ணிறை ஆடை அணிந்தவர்களாக, வெள்ளை சாரம் உடுத்தியவர்களாக, வெள்ளை துப்பி அணிந்தவர்களாக, கமகமண்ட மன வாசனை பூசியவர்களாக அன்று வாழ்ந்தவர்கள் எங்களுக்கு காட்டி தந்தார்கள். ஏன் அலங்காரத்தை எடுத்து மஸ்ஜிதுக்கு வந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு இடம்தான் இந்த மஸ்ஜிதாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, மஸ்ஜிதுடைய மகத்துவம், மஸ்ஜிதினுடைய உயர்வு, மஸ்ஜிதுடைய அதனுடைய பயன்களை நாம் எல்லாம் விளங்கி இருக்கிறோம். எங்களோட வாழ்க்கையில நாங்க அவைகளை கடைபிடிக்க வேண்டும். எப்படி ஒரு மனிதன் தாயினுடைய வயிற்றில் இருந்து உருவெடுத்து வெளியே வருகிறானோ, மஸ்ஜிதில் இருந்து நல்ல குணங்களையும் நல்ல பண்புகளையும் படிக்க வேண்டிய அறிய வேண்டிய இடம் மஸ்ஜிதாக இருக்கிறது. பார்வையை தாழ்த்துவது மஸ்ஜிதுடைய இருக்கிறது. நினைத்ததெல்லாம் பேச முடியாது. நாம் நினைத்த மாதிரி எவ்வாறு தொழுகையிலே நாம் நினைத்த மாதிரி ஓதலாம் என்று நினைத்து ஓத முடியாது. எது சொல்லப்பட்டிருக்கிறதோ, ருக்குவில் எது ஓத வேண்டுமோ, சுஜூதிலே எது ஓத வேண்டுமோ, ருக்குவுடைய நேரத்தில் எந்த இடத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கோ, சுஜூதுடைய நேரத்திலே எங்கே பார்க்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கோ, அவைகளை பார்த்து பயிற்சி எடுத்தால் வெளியில் செல்லுகிற நேரத்திலே எவ்வளவு அலங்காரமான கன்னிகள் வந்தால் என்ன, பெண்கள் வந்தால் என்ன, அந்நியவர்கள் வந்தால் என்ன, அந்த பார்வை அந்த பெண்ணின் பக்கம் போகாது. பயிற்சி மஸ்ஜிதில். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, உலகத்திலே நாம் எல்லாம் வாழுகிற நேரத்திலே செய்ய வேண்டிய அமல்கள், நாம் மௌத்துக்கு பின்னால் வரக்கூடிய அமல்கள் சிலதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா அமல்களும் முடிந்துவிடும். அன்பானவர்களே, மறுமை நாளில் யார் ஒரு மஸ்ஜிதை கட்டுகிறார்களோ, கட்டுவதற்கு உதவி செய்கிறார்களோ, அந்த மஸ்ஜித் மறுமையில சுவர்க்கத்தில் நமக்கு கட்டப்படும். பன் மன் மனா பைத்தன் லில்லாஹி மஸ்ஜிதன் பனல்லாஹு ஃபில் ஜன்னஹ் பைத்தன். யாரு அல்ல உலகத்தில் ஒரு மஸ்ஜிதை கட்டுறாங்களோ, மஸ்ஜிதை கட்டுறாங்களோ, அல்லாஹு தாலா அவருக்கு சுவர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டப்படும், ஒரு மாளிகை கட்டப்படும். அப்படியான ஒரு பாக்கியமுள்ள விடயம்தான் மஸ்ஜிதுடைய பணியாக இருக்கிறது, மஸ்ஜிதுகளை கட்டுவது. இன்னைக்கு அநேக மாணவர்கள் எத்தஃபக்கரூன் அக்ஸருன் நாஸ் மா இந்தனா மாலுன் வலா ஷைஉன் நஹ்னு நஅخذ மின் கைரிஹி வ கைஃப நுன்ஃபிகு ஃபீ சபீலில்லாஹ். அதிகமான மக்கள் நினைக்கிறார்கள், என்னிடத்திலே பணம் இல்லை, நான் சர்வ சாதாரணமான ஒரு தொழில் செய்கிறேன், யாரும் தந்தா என்ற வாழ்க்கை போய் கொண்டிருக்கு, இப்படியெல்லாம் அதிகமான மக்கள் நினைக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கணும் என்ற சிந்தனை குறைந்தவர்களும் இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எமது சிந்தனைகளை நானும் நீங்களும் மாற்றிக்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே எடுப்பவர்களாக நானும் நீங்களும் இருக்கக்கூடாது, கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். ஒரு நாளைக்கு தொழில் செய்கிறார், நாளாந்த தொழிலுக்குரிய கணக்கு இரண்டாயிரமா ஆயிரத்தி ஐநூறு ரூபாவா? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நல்லவைகளுக்கு செலவழிக்கணுமா? எங்களால் முடிந்த ஒரு நூறு ரூபாவை ஒவ்வொரு நாளும் செலவழிக்க முடியும், ஒரு ஐம்பது ரூபாவை செலவழிக்க முடியும், ஒரு இருபது ரூபாவை என்ற வருவாய்க்கு ஏற்று செலவு செய்ய முடியும். அன்பானவர்களே, நம்மள நினைக்கிறோம் இவ்வளவு பெரிய மஸ்ஜிதுல் ஹிதாயா பெரிய மஸ்ஜிதாக இருக்கிறது, எனக்கிட்ட காசு இல்லையே. அன்பானவர்களே, உங்களிடத்திலே ஒரு இருக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் இருக்கிறதா? உங்களோட நீயத்து அதை பெரிதாக இருக்கிறதா? அதை அல்லாஹ் வலுப்பமாக்கி தருவான். ஒரு லட்சம் ரூபாய் கொடுப்பதற்குரிய எனக்கிட்ட சக்தி இருக்கா? கொடுங்க. ஒரு கோடி ரூபாய் கொடுக்க முடியுமா? கொடுங்க. இவைகளெல்லாம் மறுமையிலே சுவர்க்கத்திலே கொண்டு வந்து வைக்கப்படும், சந்தேகம் கிடையாது. அன்பானவர்களே, சவுதி நாட்டை சேர்ந்த ஷேக் அரீஃபி அவர்கள் பெரும் அறிவாளி, இன்றைக்கு பெரிய தாவா களத்தில் இருக்கக்கூடிய ஒருவர். நீங்கள் நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இவர் ஒரு மக்காலா, ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுகிறாரு. ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசன் அந்த ஊரில், அவருடைய ஊரில் ஒரு மஸ்ஜிதை கட்ட வேண்டும். ஆனால் அந்த ஊர் மக்களுக்குரிய கட்டளை, மில்மால், பொருளாகவோ பணமாகவோ யாரும் இந்த மஸ்ஜிதுக்கு சாமான்களோ பொருள்களோ தரக்கூடாது, யாரும் போடக்கூடாது. அதை கண்பான கண்காணிப்பதற்கு ஆக்கள் போட்டிருந்தாரு. மஸ்ஜிதுக்கு கட்டக்கூடிய நேரத்தில் அந்த கிராமத்தில் இம்ராத்துன் ஃபகீரத்துன், ஒரு வயசான வயசான ஒரு பெண்மணி, ஏழை பெண்மணி, வசதி வாய்ப்பு இல்லாத பெண்மணிக்கு கவலை, இந்த மஸ்ஜிதுக்கு என்னுடைய ஏதாவது ஒன்று சேர வேண்டும் சேர வேண்டும் என்று கவலை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த பெண்மணி செய்த வேலை என்ன தெரியுமா? மிஸ்கினான ஃபகீர் ஆன அந்த முதிர்ந்த முதிர்ந்த அந்த மூதாட்டி செய்த வேலை என்ன தெரியுமா? அந்த சாமான்களை இழுத்து வரக்கூடிய, சாமான்களை ஏற்றி வரக்கூடிய அந்த மிருகங்களுக்கு அந்த மிருகங்களுக்கு வாய் பேச இயலாத மிருகங்களுக்கு மிருகத்துக்கு தண்ணிக்கு பக்கத்தில் அது கயிறு போட்டு கட்டப்பட்டிருக்கு. அது தண்ணி குடிப்பதற்கு தண்ணி குடிப்பதற்கு அது முனைகிறது. ஆனால் அந்த தண்ணீரை குடிப்பதற்கு அதுக்கு முடியவில்லை. அந்த இடமும் கட்டப்பட்ட இடமும் தண்ணீர் இருக்கக்கூடிய இடமும் கொஞ்சம் தூரமாக இருந்துச்சு. இதை அந்த பெண்மணி கண்டுட்டா.
இது அந்த பெண்மணி கண்டு அந்த தண்ணீரை நெருக்கி கொடுத்தா அந்த மஸ்ஜிதுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த மிருகம், சாமான்கள் ஏற்றி வரக்கூடிய மிருகத்துக்கு தண்ணி குடிக்கணும் என்று நெருக்கி வச்சா தண்ணியை குடிச்சிச்சு அந்த மிருகம். சுப்ஹானல்லாஹ். மஸ்ஜித் கட்டப்பட்டு முடிந்து மஸ்ஜித் திறப்பு விழாவும் நடந்து முடிந்து அந்த அரசர் கனவு காணுகிறாரு, உங்களுடைய பேரை அழித்துவிட்டு இந்த ஊரில் இன்ன பெண்மணியுடைய பேர் ஃபாத்திமா என்ற பேரை இந்த மஸ்ஜிதுக்கு விடுங்கள், அதை மலக்குமார்கள் அழிப்பதாகவும் அந்த பேர் எழுதப்படுவதாகவும் அந்த அரசர் கனவு காணுகிறார். காலை நேரத்தில் அவர் திடுக்கிட்டு எழுந்து ஊழியர்களிடம் சொல்லுகிறார், மஸ்ஜிதுக்கு போய்த்து பாருங்க, ஏண்ட பேர் அழிக்கப்பட்டு வேற யாருடையாவது பேர் பதிவு செய்யப்பட்டிருக்கா என்று பார்த்துவிட்டு சொல்லுகிறார்கள், இல்லையே அரசரே, உங்களுடைய பெயர்தான். மறுநாள் இரண்டாவது இரவும் கனவு காணுகிறாரே, பேர்கள் அழிக்கப்படுவது மாற்றப்படுவது, திடுக்கிட்டு எழுகிறாரு, அனுப்புகிறாரு, பார்க்கிறாரு, இல்லை உங்களுடைய பேர்தான். மூன்றாவது தடவை இரவும் தொடர் கனவு, அதே நிகழ்வு, அனுப்புகிறாரு, பார்க்கிறாங்க, இல்லை உங்களோட பேர் தான் இருக்கு. இப்ப அந்த அரசர் சொல்லுகிறாரு, இந்த ஊருல இன்ன பேருடைய பெண்மணி வசிக்கின்றாளா பாருங்க. தேடுகின்றார்கள், கண்டுபிடிக்கிறார்கள். கண்டுபிடித்து சபைக்கு கொண்டு வந்த நேரத்திலே, பெண்மணியே நீ என்ன வேலை செய்தாய்? நடுங்குகிறாள். அரசர் ஏதையும் தெரிந்து விட்டோரோ நம்முடைய செய்தியை அறிந்து, இல்ல தடமாறுகிறா, வயில்லா வயில்லா இல்லா தடமாறுகிறாள். சொல்லுங்க, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன் சொல்லுகிறாள். அந்த மூதாட்டி சரித்திரத்தை சொல்லுகிறார்கள், இந்த மஸ்ஜித் கட்டுவதற்காக வேண்டி சாமான்கள் எல்லாம் ஏற்றி வரக்கூடிய அந்த மிருகம் தண்ணி குடிப்பதற்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டுச்சு, அந்த தண்ணியை நான் கிட்ட நெருக்கி வச்சேன், இதுதான். சந்தோஷப்படுகிறார், ஆச்சரியப்படுகிறார். நான் எவ்வளவு பெரிய மஸ்ஜிதை எவ்வளவு செலவழித்து என் பேர் இந்த மஸ்ஜிதில் இருக்கணும் என்று நான் ஆசைப்பட்டேன், கவலைப்பட்டேன். யாருடைய பொருளாதாரம், யாருடைய பொருளும் சாமான்களும் பணமும் வரக்கூடாது ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த பெண் இஹ்லாஸோடம் செய்த அந்த சின்ன அமலை அல்லாஹ் கபூல் செய்து விட்டான். பின்னால ஷேக் அரீஃப் அவர்கள் குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காட்டுகிறார்கள். وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ.
அணுவளவோ நலவுகளை உங்களோட வாழ்க்கையில நீங்க செய்றீங்களா, நிச்சயமாக அதை காணுவீங்க. அணுவளவோ கெடுதிகள், பாவங்கள், அநீதிகள் உங்களோட வாழ்க்கையில நடக்குதா, அதையும் நீங்க காணுவீங்க. அன்பானவர்களே, நமது ஊரில் இந்த மருதமுனையை பொறுத்தவரையிலே இந்த மஸ்ஜித் மிகவும் பழமை வாய்ந்த மஸ்ஜித் என்பது முன்னோர்களுக்கு தெரியும். குறிப்பாக இந்த மருதமுனையிலே கட்டப்பட்ட மஸ்ஜிதுகளில் மூன்றாவது இடத்தில் இந்த மஸ்ஜித் இருப்பதாக சரித்திரங்கள் சொல்லுகிறது. தேடி பாருங்கள். அப்படிப்பட்ட மஸ்ஜிதை உருவாக்கியவர்கள் இந்த இடத்திலே இந்த மஸ்ஜிதை உருவாக்கி சென்று மன்னரை வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பாக்கியசாலிகள், பாக்கியசாலிகளே, ஒரு மனிதர் சுஜூது செய்கிறாரே, சுபஹான ரப்பியல் அலா என்று அந்த சுஜூது செய்யக்கூடிய இடத்தை இந்த இடத்திலே உருவாக்கிவிட்டு சென்றவர்கள் அன்பானவர்களே பெரும் பாக்கியசாலிகள். சென்றவர் முன்னோர்கள் முன்னோர்கள் யாருடைய பணத்தையும் எதிர்பார்க்கல, யாருடைய நிறுவனத்துடைய பணத்தையும் எதிர்பார்க்கல. முன்னோர்களுடைய சரித்திரம் என்ன? இந்த இலங்கை நாட்டிலே கட்டப்பட்ட ஒவ்வொரு மஸ்ஜிதினுடைய சரித்திரமும் ஒவ்வொரு மனிதர்களுடைய இரத்த துளி, ஒவ்வொரு மனிதர்களுடைய வேர்வை துளி காட்டுக்கு சென்று பெரும் பெரும் மரங்களை வெட்டி அதை தோளில் சுமந்து வந்து அவைகளை சில நேரம் கரத்தையிலே கொண்டு வந்து மஸ்ஜிதுகளை கட்டியிருக்கிறார்கள். ஏன் ஏன் செய்தார்கள்? நான் இந்த உலகத்தில் நான் நிரந்தரமாக வாழ வந்தவன் அல்ல. மூத்துக்கு பின்னால எனக்கு இந்த இடத்துல இருந்து பில்லியன் கணக்கில், மில்லியன் கணக்கில், கோடி கணக்கில் மக்கள் சுஜூது செய்வாங்க, மக்கள் குர்ஆன் ஓதுவாங்க, திக்ர் செய்வாங்க, ஸலவாத் ஓதுவாங்க. இந்த மஸ்ஜிதில் குர்ஆன்கள் படித்து கொடுக்கப்படும், தாவத்துடைய வேலைகள் நடைபெறும். அத்தனை நன்மையும் ஏன் கபருக்கு வந்து சேரணும் என்ற ஒரே ஒரு நோக்கம், அல்லாஹ் என்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான். இந்த சிந்தனை எனக்கும் வரணும், உங்களுக்கும் வரணும், என்னுடைய பிள்ளைக்கும் வரணும், உங்களுடைய பிள்ளைக்கும் வரணும், ஏண்ட மனைவிக்கும் வரணும், உங்களுடைய மனைவிக்கும் வரணும், ஏண்ட தாய்க்கும் வரணும், உங்களுடைய தாய்மார்களுக்கும் இந்த சிந்தனை வர வேண்டும். நான் மரணத்திற்கு பின்னால், நான் மௌத்தானதுக்கு பின்னால எனக்கு நன்மைகள் வரக்கூடிய வழிகளை நான் செய்துட்டு போகணும். இன்றைய காலத்திலும் அப்படிப்பட்ட பெண்களும் அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் கொண்ட மனிதர்களையும் இந்த மண்ணுக்கு மேலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சென்ற வருடம் ஒரு நிகழ்வு நடைபெற்றது. படிப்பினைக்காக வேண்டி சொல்லுகிறேன். ஒரு மதரசாவினுடைய மின்சாரத்தினுடைய தேவை முன்வைக்கப்பட்ட நேரத்தில் பெரிய செல்வந்த நிலையில உள்ள பெண் அல்ல, நாளாந்தம் கணவன் கொடுக்கக்கூடிய சல் பணத்தை கொடுப்பதிலே என்ற மறுமைக்கும் நான் சேமிக்கணும், நான் மௌத்தாவதற்கு முன்னால ஏண்ட கபருக்கு நிரந்தரமான ஒரு நன்மையை செய்துட்டு போகணும் என்று கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைத்த ஐம்பத் ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை தூக்கி கொடுத்த தாய்மாரும் இந்த மண்ணில், இந்த இலங்கை நாட்டில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அன்பானவர்களே, வீட்டிலிருந்து ஹுத்துபாவை செவிமடுத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, ஒவ்வொருத்தரும் நினையுங்க, நான் மௌத்தானதுக்கு பின்னால நான் எவ்வளவுதான் எனக்கிட்ட பணம் இருந்தாலும் இல்லையோ, நான் நிரந்தரமான ஒரு சதக்காவை நான் மௌத்தாவுறதுக்கு முன்னால செஞ்சுட்டு போகணும். அதுல சிறந்த ஒரு இடம்தான் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடியது வஅன்னல் மசாஜித லில்லாஹ், வஅன்னல் மசாஜித லில்லாஹ். மஸ்ஜிதுகள் எல்லாம் படைத்த ரப்புக்குரியது, அல்லாஹ்வுக்குரியது. வானத்தையும் பூமியையும் சூரியனையும் சந்திரனையும் மனிதர்களையும் ஜின்களையும் மலைகளையும் காற்றுகளையும் கடல்களையும் இந்த உலகத்திலே உள்ள அத்தனையும் படைத்து பரிபாலித்து கொண்டு திட்டமிட்டு கொண்டு செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஏண்ட உங்களோட ரப்பு அல்லாஹ்வுடையது. அவன் மாளிகையை அலங்கரிக்கிற நேரம், அதை கட்டுற நேரம், குறைபாடுகளை நிவர்த்தி செய்கிற நேரம், ஏண்ட ரப்பு ஏண்ட ரப்பு நினைச்சுக்கோங்க, ஏண்ட ரப்பு என்ன வீணாக்குவானா? ஏண்ட பொருளாதாரத்தை ஒழிச்சிருவானா? எனக்கு வரக்கூடிய பணம் குறையுமா? நிச்சயமாக இல்லை. இன்னும் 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 அதிகப்படுத்தி கொண்டுதான் இருப்பான். வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், நான் தந்ததிலிருந்து நீங்க செலவழியுங்க, நான் தான் தந்தேன். உங்களுக்கு பில்லியன் கணக்கில் பணத்தை தந்தது நான் தான், கோடி கணக்கில் பணத்தை தந்தது நான் தான். நீங்க கடலுக்கு போறீங்க, பா ஏறி போறீங்க போட்ல, அந்த கடலில் உள்ள மீனை வலையில பட வச்சு உங்களுக்கு லாபத்தை தந்தது அல்லாஹ். சுபக தொழுதுட்டு பிஸ்மில்லான்னு வெளிக்கிளம்பி போறோம், லாபத்தை தாரது அல்லாஹ், அதில் அபிவிருத்தியை தாரது அல்லாஹ், எமது தொழிலிலே முன்னேற்றத்தை தாரது அல்லாஹ். தரக்கூடிய ரப்புக்கு நாங்க கொடுப்போம்.
அக்ருல்லாஹ கர்தன் ஹசனா, அழகிய முறையில் அல்லாஹ்வுக்கு நீங்கள் கடன் கொடுங்க என்று குர்ஆன் சொல்லுது. அப்படின்னா என்ன? அல்லாஹ்வுக்கு யாரும் கடன் கொடுக்க தேவையில்லை. அதை ரிட்டன், அதனுடைய பரக்கத்துகள், அதனுடைய நலவுகள் எனக்கு உங்களுக்கு, எந்த வைஃபுக்கு உங்களோட வைஃபுக்கு கிடைக்கும். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மஸ்ஜிதுடைய வேலைப்பாடுகள் நிறையவே இருக்கிறது. சென்ற வருடம் இந்த இடத்திலே நான் அல்லாஹ்வுடைய பாதையில் வந்த நேரம் அவதானித்த ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன் மக்களே, கேளுங்கள். திடீரென்று மழை, எதிர்பார்க்க முடியவில்லை, எதிர்பார்க்க முடிய பார்க்கவில்லை, மழை பொழிந்தது. அந்த மழை தண்ணீரெல்லாம் நம்மட மஸ்ஜிதுக்குள்ள, மரத்தில் இருந்து அடி விழுந்த ஊத்தைகள் எல்லாம் எமது மஸ்ஜிதுக்குள்ள, அந்த மேல் மாடியிலிருந்து வழிந்தோடிய தண்ணீர் எல்லாம் நம்மட மஸ்ஜிதுக்குள்ள. ஏண்ட உங்களோட வீடு ஒழுகுது, தண்ணி கீழே கொட்டுது, எங்கட வீட்டுக்குள்ள இருக்கிற கபட்ல அந்த தண்ணி ஒழுகுது, அந்த தண்ணீரால் எங்கட பொருளா பொருள்கள் நாசம் அடையுது, சேதம் அடையுதுண்டா எவ்வளவு துடிக்கிறோம், எவ்வளவு துடிக்கிறோம். எப்படியாவது அதை அவசரமாக செய்யணும் என்று முயற்சிக்கிறோம், செய்கிறோம். அல்லாஹ் நல்லடியார்களே, என்று அல்லாட மாளிகை சுபஹானல்லாஹ், அவனுடைய மாளிகையை இன்று அரைகுறையாக இருக்கிறது. இதை யார் நிறைவு செய்வார்களோ, இதை நிறைவு செய்வதற்கு யாரெல்லாம் உதவி புரிவார்களோ, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது ஒருபோதும் எங்களுக்கு வீணாகாது. ஒன்றுக்கு மேல பலதை அல்லாஹு தாலா இரட்டிப்பாக்கி தந்து கொண்டே இருப்பான். அனுபவிக்கிறார்கள், கொடுப்பவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், கொடுப்பவர்கள் கொடுத்து கொண்டு வாழ்க்கையில் அனுபவிச்சு கொண்டுதான் இருக்கிறாங்க. கிணத்துல தண்ணி இருக்குதானே, இந்த தண்ணி ஊறுதுதான், அதை அல்லாம நாங்க விட்டுட்டோம்னு சொன்னா அந்த தண்ணி மாசடைஞ்சிடும், பாவனைக்கு உகந்தற்றதா உகந்ததில்லாமல் ஆகிவிடும். இதே போல எங்கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களை நல்ல பல வழிகளுக்கு நாங்கள் செலவழிக்காம விட்டுட்டு போயிட்டோம்டா அதன் மூலமாக பல ஃபித்னாக்கள் நம்மட மௌத்துக்கு பின்னால ஏற்படும் என்பதை பயந்து கொள்ளுங்க. எங்கட நெகத்துக்குள்ள உள்ள தூசி கூட மண் கூட கபருக்கு போற நேரத்தில் வராது. ஆனால் நாம் இதெல்லாம் நல்லவைகளுக்கு, மஸ்ஜிதுகளுக்கு, மதரசாக்களுக்கு, ஏழைகளுக்கு, வசதி வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு செலவழிக்கிறோமோ அவைகள் தான் எங்களுக்கு வரும். சதக்கா ஜாரியா, ஜராண்டா ஓடுறது, ஓடுறதுக்கு தான் சொல்லுவோம், ஓடிக்கொண்டே இருக்கும், வந்து கொண்டே இருக்கும். இந்த மஸ்ஜிதை புனர் நிர்மாணம் செய்துவிட்டு போறீங்களா, கபருக்குள்ள பெய்த்திருவோம். பின்னால யாரெல்லாம் வந்து சுபஹான ரப்பியல் ஆலா சுஜூது செய்கிறார்களோ, குர்ஆன் ஓதுகிறார்களோ, திக்ர் செய்கிறார்களோ, கியாமுலைல் தொழுகிறார்களோ, தராவிக் தொழுகிறார்களோ, அன்றாட என்னென்ன நல்ல அமல்கள் எல்லாம் நடக்குமோ இந்த மஸ்ஜிதில் அத்தனையினுடைய நன்மையும் சவாபும் கபருக்கு வரும் என்பதை நினைச்சுக்கோங்க. முடிந்ததை கொடுங்க. அவரவருடைய வசதிக்கு ஏற்ற முறையில் செலவழியுங்க மஸ்ஜிதுகளுக்கு, மதரசாக்களுக்கு, நல்ல பல விடயங்களுக்கு. கியாமத்து நாளையில ரெண்டு நாலு கேள்வி, லா யஸாலு கதம அபுதின் ஹத்தா யுஸ்ஸல அன் அர்பஇன், நாலு விஷயம் கேட்கப்படும். அதில் ரெண்டு விஷயம் என்ன, எப்படி சம்பாதித்தாய், எந்த வழியில செலவழித்தாய். சம்பாதிப்பது மாத்திரமல்ல, அதை எந்த வழியில செலவழித்தாய் என்ற ஒரு வினாவும் இருக்கிறது. அதற்கு விடையும் கொடுக்க வேண்டும், பதில் சொல்ல வேண்டும். எனவே அன்பானவர்களே, நல்லவைகளுக்கு செலவழிப்போம். நல்லவைகளை நாம் இந்த உலகத்தில் வாழும்போது நல்ல பல விடயங்களை விட்டு விட்டு செல்வோம். எமது கபரு, எமது மன்னரை வாழ்க்கையை அல்லாஹ் பொன்னரையாக ஆக்கி தருவான். சொர்க்கத்துடனே தென்றல் காற்றுகளை அல்லாஹ் வீச வைப்பான். எனவே நல்லவர்களை வாழ்வோம், நல்லவைகளை உருவாக்குவோம். நல்லவர்களை உருவாக்கிவிட்டு நல்ல பல விடயங்களை இந்த மண்ணிற்கு மேலால விட்டு விட்டு சொல்வோம். இன்ஷா அல்லாஹ் மௌத்துக்கு பின்னால அதனுடைய முழுமையான கூலியையும் நாம் அடைந்து கொள்வோம். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த தொழுகைக்கு பின்னாலே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருத்தரும் எவ்வளவு உங்களால் பங்களிப்பு செய்ய முடியும் என்பதை ஒவ்வொருத்தரும் பள்ளி நிர்வாகத்தினுடைய உறுப்பினர்கள் போடப்பட்டிருக்கிறார்கள், அவர்களிடம் பதிவு செய்துட்டு போங்க. நான் சொன்ன விஷயத்தை ஆழமாக மனசில் எடுத்துக்கோங்க. நான் கொடுப்பதற்கு எனக்கு என்ன இருக்கு? உங்களால் ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியுமா? கொடுங்க. ஒரு செங்கக்கல் வாங்குவதற்கு, ஒரு சீமந்து பேக் வாங்குவதற்குத்தான் உங்களால் வசதி இல்லாத யாரும் இல்லை, முடியும். இதை ஒவ்வொருத்தரும் மஹல்லாவாசிகள் ஒவ்வொருத்தரும் பங்களிப்பு செய்யுங்க. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இன்றைக்கு நாம் எல்லாம் அதிகமானவர்கள் யோசிக்கிறாங்க, யாரையும் பிடிச்சலாதா, யாரையும் ஹாஜியாரை பிடிச்சலாதா. அன்பானவர்களே, எங்கட மஸ்ஜிதை நாம மஹல்லாவாசிகளாகிய நாம கட்டி எழுப்புவோமே. அப்படி ஒரு உறுதியை எங்கட வாழ்க்கையில உள்ளத்தில் எடுத்துக்கோவோம். யார்கிட்டையும் போறல, நம்மட மஹல்லாவுல மாத்திரம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இன்ஷா அல்லாஹ் கட்டுவோம். எங்கட சந்ததிகள் பின்னால வரப்போறாங்க, தொலை போறாங்க, நல்ல பல அமல்களில் ஈடுபட போறாங்க. எங்கட கபூரில் அது வெளிச்சமாக வரப்போகுது. கொஞ்சம் சிந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். கியாமத்து, அதாவது முன்னோர்கள் எங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவங்க, இந்த மையவாடிகள், இந்த பாடசாலைகள், இந்த மஸ்ஜிதுகள், இந்த மதரசாக்கள், இப்படி பொது இடங்களை எங்களோட முன்னோர்கள் திட்டமிட்டு செய்யாமல் அவர்கள் யாரும் செய்யட்டும் என்று விட்டுட்டு போனா இன்றைக்கு மையவாடி இருக்குமா? மஸ்ஜித் எடுத்துக்கொள்ளலுமா? இன்றைக்கு பஜார்கள்லாம் பார்த்தா மாஷா அல்லா தபாரக்கல்லா ஒவ்வொரு இடத்திலும் திட்டம் போட்டு மஸ்ஜிதுகளை கட்டியிருக்கிறாங்க. எங்கே போனாலும் எங்களுக்கு இறங்கி தொலைலும். முன்னோர்களுடைய திட்டம், தூர சிந்தனை, தூர நோக்கு. இந்த தூர சிந்தனையும் தூர நோக்கும் எனக்கிட்டையும் வரணும், உங்களிடத்தையும் வரணும், ஏண்ட உங்களோட பிள்ளைகள், வைஃப் எல்லார்ட்டையும் வரணும் இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையில் நாம் எல்லாரும் இந்த மஸ்ஜிதுக்கு பங்களிப்பு செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் அதனுடைய பரக்கத்தை இம்மையிலும் தருவான், மறுமையிலும் அதனுடைய பரிபூரணமான கூலியை எங்களுக்கு கிடைக்கும். மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா ஃபலனுஹியன்னஹும் ஹயாத்தன் தய்யிபா. மனமான சந்தோஷமான கண்ணியமான வாழ்க்கை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். மௌத்துக்கு பின்னால் அதை விட சிறந்த கூலி அல்லாஹ் தருவான். அப்படியான நல்லமல் செய்யக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. எம்மை பெற்றெடுத்த அன்பான தாய் தந்தையினுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, எங்களுக்கு கல்வி கற்றுத்தந்த எங்களுடைய கண்ணியமிக்க உஸ்தாத்மார்கள், ஆசிரிய ஆசிரியைகள், அதற்கு உதவி புரிந்த அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. அவர்களுடைய மன்னரை வாழ்க்கையை பொன்னாக ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த மஸ்ஜிதுக்கு உதவி செய்தவர்கள், இந்த மஸ்ஜிதை கட்டுவதற்கு உதவி புரிந்தவர்கள், யா அல்லாஹ் அவர்களுடைய கபர்களையும் யா அல்லாஹ் சொர்க்கத்துடைய பூஞ்சோலை ஆக்கி வைப்பாயாக. இன்னும் யாரெல்லாம் இந்த மஸ்ஜிதுக்கு சொல்லால செயலால உடல் ரீதியாக பொருளாக உதவி செய்கிறார்களோ யா அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையில மென்மேலும் பறக்க செய்வாயாக. அவருடைய தொழில்களிலே முன்னேற்றத்தை கொடுப்பாயாக. வானத்திலிருந்து பூமியிலிருந்து வரக்கூடிய பலாய் முசீபத்துகள் சோதனைகள் ஃபித்னாக்களிலிருந்து யா அல்லாஹ் எம்மையும் எமது சகோதரர்களை அனைவரையும் பாதுகாத்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த மஸ்ஜிது முழுமை அடைவதற்கு உன்னுடைய மறைமுகமான உதவியை கொண்டு உதவி செய்து இந்த மஸ்ஜிதுடைய குறைபாடுகள் அனைத்தையும் யா அல்லாஹ் நிறைவு செய்து தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் ரப்பி ரஹ்மானே, இந்த வருடம் யா அல்லாஹ் கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சை எழுதக்கூடிய மாணவ மாணவிகளுடைய யா அல்லாஹ் பெறுபேறுகளை சிறந்ததாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எமது முஸ்லீம் மாணவ மாணவிகளும் எழுதுகிறார்கள், ஏனைய மாணவ ஒவ்வொரு பிள்ளைகளும் யா அல்லாஹ் சிறந்த பெறுபேறுகளை பெறக்கூடிய அமைப்பில் அவர்களுடைய பரீட்சைகளை யா அல்லாஹ் இலேசு படித்து கொடுத்தருள்வாயாக. பெற்றோர்கள் கற்பித்த ஆசிரியர்களுடைய கண் குளிர்ச்சி அடையக்கூடிய அமைப்பில் அவர்களுடைய பெறுபேறுகளை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ் திடகாத்திரத்தை கொடுத்தருள்வாயாக, மன தைரியத்தை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ் எமது இறுதி மூச்சை புரிந்து கொள்வாயாக. எமது ஜனாசாக்கள் நல்லோர்கள், சான்றோர்கள், வலிமார்கள், குத்துமார்கள், வாலிபர்கள், யா அல்லாஹ் நல்லோர்கள், உலமாக்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஜனாசாவாக எமது ஜனாசாக்களை ஆக்கி அருள்வாயாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.